வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் நான் எங்கும் பார்க்காம வியந்த ஒரு விஷயம் என்னென்னாங்க, அங்கே வந்து மயான காளி இருக்கிற இடத்துல பிணம் வந்து தகனம் செய்யப்படுறது தான், எரிக்கப்படுறது தான். நான் அது வந்து ரொம்ப வியப்பாக பார்க்குறேன். கோயில் எல்லைக்குள்ளேயே அது மாதிரி இப்போ நடக்குதே அப்படின்ட்டு. அது சுடுகாடு, அந்த அம்மா சுடுகாட்டில் தான் கோயில் கொண்டு இருக்கா. அது வந்து அந்த ஐதீகப்படி அங்கே தான் வந்து உட்காந்து அந்த அம்மா வந்து பிரம்மனுக்கு வந்து பிரம்மனோட தலையை நசுக்கி சிவபெருமானுக்கு சாப விமோசனம் வழங்கினான்றது வரலாறு, அந்த அந்த கோயிலோட வரலாறுங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு சுடு, இப்போ ஒரு முடி கூட வந்து வந்து ஒரு அடுப்பில் எரிஞ்சு போச்சுன்னா ஒரு மாதிரி சுடுநாத்தம் அடிக்கும். ஆனால் அங்கே தகனம் செய்யும் பொழுது ஒரு சின்ன கெட்ட ஸ்மெல் கூட வந்தது இல்லைங்க. உண்மையிலே நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், உண்மையிலே பிணம் எரிக்கும்போது நாற்றம் அடிக்குமா அடிக்காதா எனக்கு தெரியணும். ஏன்னா யாராவது கமெண்டில் பார்த்தீங்கன்னா கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. ஆனால் வந்து நான் நிறைய முறை அந்த இடத்துல பார்த்துருக்கேன், அந்த கோயிலில் அந்த துர்நாற்றம் வந்ததே இல்லை. இப்போ ம சுடுகாடு பக்கத்தில் ஏதோ ஒரு நிலம் இருக்குது நம்மளுக்கு அப்படின்னா கூட அதை விற்க விற்க முடியாது, வாங்கவும் மாட்டாங்க. இல்லைன்னா அது வந்து ரொம்ப அடிமாட்டு ரேட்டுக்கு போகும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது சுடுகாடுனாலே எல்லாருக்குமே பயம். ஆனால் மலையனூர் கோயிலில் மட்டும் நான் பார்க்குறேங்க, அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கங்க. அது மாட்டு பணம் எரிஞ்சுட்டு இருக்கும், பக்கத்துலேயே அப்படியே லைன் போட்டுன்னு அந்த அம்மாவை பார்க்க போவாங்க. மலையனூர் அந்த மயான காளி அந்த அம்மாவை பார்க்க போவாங்க. ஒருத்தவங்களும் பயப்பட மாட்டாங்கங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நானுமே அது பிணம் எரியுதுன்னு தெரியாமல் தான் அங்கே போய் நின்று அந்த அம்மா நின்று வணங்கினேன் நான். அது எனக்கு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது பிணன்ற இது எரிஞ்சதுன்றது தெரியும் எனக்கு. ஆனால் அடுத்த முறை நான் பார்க்குறேன், கூட்டமாக நிற்கிறாங்க. அந்த சா அந்த எரியுது, அது மாட்டி எரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த மயான காளியை பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் அவ்வளோ கூட்டம் கூட்டமாக போவாங்க. பக்கத்துலேயே அப்படியே அந்த எரியறதுக்கு பக்கத்துலேயே நிற்பாங்க. அந்த மாதிரிலாம் மக்கள் வந்து ஒரு துளி பயம் கூட இல்லாமல் ஒரு பணம் மாதிரி எரிஞ்சுட்டு இருக்கு, நம்ம பக்கத்துலேயே நின்று சாமியை பார்க்க போகிறோன்னா அது எந்த கோயில்லையும் அது நடக்குமா? நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அது எவ்வளோ பெரிய அதிசயமாக இருந்தது எனக்கு அது மலையனூரில். ஆனால் அந்த பயம், அந்த சுடுகாடுன்ற பயமே மக்களுக்கு வராதுங்க. அப்படியே சாதாரணமாக போவாங்க. அதுதான் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நான் நினச்சிப்பேன், ஒரு வேளை இவங்களெல்லாம் உண்மையிலேயே அது பணம் எரியறது தெரியாமல் போகிறாங்களா, இல்லை தெரிஞ்சும் பயம் இல்லாமல் போகிறாங்களா? ஆனால் நீங்கள் மலையனூர் எல்லைக்குள்ளே அந்த அம்மா கோயில் எல்லைக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த பயம்ன்றதே உங்களுக்கு வரவே வராதுங்க. அப்படியே அது உண்மையிலே பணம் தான் எரியுதுன்னா கூட அந்த திகில் அப்படியே பக்குன்னு ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா, அந்த பயமே உங்களுக்கு வரவே வராது. அதுதான் மலையனூர் கோயிலில் நான் பார்த்து வியந்த ரொம்பவும் அதிசயமான விஷயம். நான் ஷாக்காகி ஃபஸ்ட் டைம் நான் சொல்லும் மற்றவங்க இன்னொருத்தவங்க சொல்லும்போது ஒரு திருநங்கை மூலயமா எனக்கு தெரிஞ்சுது. அதை கேட்கும்போதே எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போச்சு. ஓ, பணம் தான் எரியுதா அங்கே, என்னங்க சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாம்மா, இங்கே பணம் எரியும், எரிஞ்சாலும் அங்கே நாற்றம் அடிக்காது அப்படின்னாங்க அவங்க. இதுதாங்க மலையனூரில் எனக்கு அதிசயமாக இருக்கிற விஷயமே.